வானொலி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய நாள் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித பேதுரு பவுல் பேராலய அர்ச்சிப்பு விழாவினை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. மார்க்கு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 17வது இறைவார்த்தை. என் இல்லம் மக்கள் இனங்கள் அனைத்திற்கும் உரிய இறைவேண்டலின் வீடு என அழைக்கப்படும் என்று கூறுகின்றது. தொடர்ந்து இன்றைய விழாவான புனித பேதுரு பவுல் பேராலய அர்ச்சிப்பின் வரலாற்று பின்னணியினை நாம் கேட்டறிவோம்.
ரோமையை ஆண்டு வந்த நீரோ மன்னனுடைய காலத்தில் வத்திக்கான் குன்றின் கீழ் கிபி 64ஆம் ஆண்டு திருத்தூதர்களின் தலைவரும் முதல் திருத்தந்தையுமான பேதுரு கொல்லப்பட்டார் என்பது வரலாறு. இதற்கு பின்பு அவர் கொல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு சென்று வந்த தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அவருக்கு மிகுந்த மரியாதை செலுத்தி வந்தனர். இவ்வழக்கம் நூற்றாண்டு காலமாக போய்கொண்டிருந்தது.
இதற்கிடையில் ரோமையை ஆண்டு வந்த கான்ஸ்டான்டைன் என்ற மன்னர் பேதுருவின் கல்லறை இருந்த இடத்தில் மிகப்பெரிய ஆலயம் ஒன்றை கட்டி எழுப்பினார். இதைத் தொடர்ந்து மக்கள் அங்கு கூட்டம் கூட்டமாக வரத் தொடங்கினார். திருச்சபையில் நடந்த ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளுக்கு பிறகு இது முக்கியமான இடமாக மாறிப்போனது. ஆண்டுகள் செல்ல செல்ல கான்ஸ்டன்டைன் மன்னர் கட்டிய ஆலயம் பழுதடைந்தது. இதை பார்த்த திருத்தந்தை இரண்டாம் ஜூலியஸ் 1506ஆம் ஆண்டு அங்கு புதிதாக ஆலயம் ஒன்றை கட்டி எழுப்பத் தொடங்கினார். இந்த ஆலயம் கட்டி எழுப்பப்பட்ட 120 ஆண்டுகள் ஆனது. திருத்தந்தை இரண்டாம் ஜூலியஸ் தொடங்கிய இந்த பணியை திருத்தந்தை எட்டாம் அர்பன் என்பவர்தான் 1626ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 18ஆம் நாள் நிறைவு செய்தார். இந்த பேராலயத்தில் மைக்கேல் ஆஞ்சலோவின் வேலைப்பாடுகள் உட்பட பல சித்திரை வேலைப்பாடுகள் உள்ளடங்கி இருக்கின்றன.
இப்படி பலருடைய உழைப்பில் பல ஆண்டுகளாக கட்டி எழுப்பப்பட்ட தூய பேதுருவின் பேராலயம் இன்றைக்கும் அதே பொலிவோடும் எழிலோடும் மக்களுக்கு காட்சி அளிக்கின்றது. அடுத்ததாக புறவினத்தாரின் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகின்ற தூய பவுல் ஓஸ்டின் நகர் நோக்கிச் செல்கின்ற சாலையில் உள்ள அகுவா சால்வியே என்ற இடத்தில் கொல்லப்பட்டார் என்பது யாவரும் அறிந்த செய்தி. இங்கே கான்ஸ்டாண்டஸ் மன்னர் பவுலுக்கென்று பேராலயம் கட்டத் தொடங்கினார். ஆனால் அது அவரால் முடியாமல் போகவே திருத்தந்தை பெரிய லியோவின் ஆசியோடு முதலாம் தியோடர் என்ற மன்னர் அதை நிறைவு செய்தார்.
இப்பேராலயமோ 1833ஆம் ஆண்டு ஏற்பட்ட தீ விபத்தில் கடுமையாக சேதமடைந்தது.
எனவே திருத்தந்தை 11ஆம் பத்திநாதருடைய காலத்தில் உலகெங்கிலும் பரவியிருந்த கிறிஸ்தவர்களிடம் இருந்து நிதி திரட்டப்பட்டு தூய பவுல் பேராலயமானது கட்டி எழுப்பப்பட்டது. இப்பேராலய பணிகள் 1854ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் நாள் நிறைவு பெற்று அர்ச்சிக்கப்பட்டது. தொடக்கத்தில் இப்பேராலயத்தின் அர்ச்சிப்பு பெருவிழா டிசம்பர் 10 அன்று கொண்டாடப்பட்டு வந்தாலும் பின்னாளில் அது நவம்பர் 18ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டு இன்று வரை அதே தேதியில் கொண்டாடப்பட்டு வருகின்றது.
புனித பேதுரு பவுல் பேராலயங்களின் அர்ச்சிப்பு விழாவை கொண்டாடும் நாம் இவ்விழா நமக்கு உணர்த்துகின்ற செய்தியை கேட்போம். உயிருள்ள ஆலயங்களாக விளங்குவோம். புனித பேதுரு மற்றும் பவுல் பேராலயங்கள் கட்டி எழுப்பப்பட்ட வரலாற்று பின்னணியை கேட்கின்ற போது அவை அவ்வளவு எளிதாக கட்டி முடிக்கப்படவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்பேராலயங்கள் கட்டி எழுப்பப்பட பலர் பல்வேறு தியாகங்களை செய்தார்கள். இன்றைக்கும் கூட ஒவ்வொரு ஆலயமும் கட்டி எழுப்பப்படுவதற்கு பின்னால் பலருடைய தியாகம் அடங்கியிருக்கின்றது என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அசிசி நகர புனித பிரான்சிஸ் சான் டாமியானோ என்ற பழுதடைந்த ஆலயத்தில் ஜெபித்து கொண்டிருக்கும் போது, பிரான்சிஸ், எனக்கு ஒரு ஆலயம் கட்டுவாயா என்று பாடுபட்ட சுரூபத்திலிருந்து இயேசுவின் குரல் கேட்டதால் அந்த ஆலயத்தை கட்ட பிரான்சிஸ் தன்னுடைய துணி கடையிலிருந்த ஆடைகளை எல்லாம் விற்றதும், அதற்கு அவருடைய தந்தை அவரை அவருடைய வீட்டை விட்டு துரத்தி விட்டதுமான செய்தியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இதுபோன்று எத்தனையோ தியாகச் செயல்கள் ஒவ்வொரு ஆலயமும் கட்டி எழுப்பப்பட்டதற்கு பின்னால் இருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு ஆலயத்தையும் கட்டி எழுப்ப எவ்வளவோ தியாகங்களை செய்யும் நாம் உயிருள்ள ஆலயங்களாக இருக்கின்ற மனிதர்களை கட்டி எழுப்ப, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த தியாகங்கள், உதவிகள் செய்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
கற்களால் கட்டி எழுப்பப்படும் ஆலயங்கள் முக்கியமானதுதான். ஆனால் அதைவிட முக்கியமானதை கடவுளால் கட்டி எழுப்பப்பட்ட உயிருள்ள ஆலயங்களாகிய நாம் நம்முடைய வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றினால் அது இறைவனுக்கே உகந்த உயிருள்ள பலியாக இருக்கும். நாம் அனைவரும் இறைவன் தங்கும் இல்லிடமாகவும் மாற முடியும். ஆகவே நம்முடைய வாழ்வை இறைவனுக்கு உகந்ததாக மாற்றி இறைவன் தங்கும் இல்லிடமாக நாம் மாறுவோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம்.
புனித பேதுரு மற்றும் பவுல் பேராலயங்களின் நேர்ந்தளிப்பு விழாவின் வரலாற்று பின்னணியை தொகுத்து தந்த பாளையங்கோட்டை மறைமாவட்ட குரு மறை திரு மரி அந்தோணிராஜ் அவர்களுக்கு அருள்வாக்கு குழுமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்கின்றோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும்.